அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் அருளிச் செய்த சுத்த சன்மார்க்க விளக்க விரிவுரைகளை திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள் சொற்பொழிவாக ஆற்றி வந்துள்ளார்கள். அந்த வகையிலே தயா விசாரம் தொகுப்பு 2 என்ற ஒரு நூல் வெளியாகியுள்ளது. 1980ஆம் ஆண்டிலே பிப்ரவரி மாதம் முதல் ஜூன் மாதம் வரை அவர்கள் பல்வேறு இடங்களிலே ஆற்றிய அந்த சுத்த சன்மார்க்க விளக்க உரை ஒவ்வொரு தலைப்பு வாரியாக படிக்கப்பட்டு வருகிறது. இன்றைய நாள் 5 மகாமகம், அதாவது தொகுப்பு 5 மகாமகம், வெளியான நாள் 2/3/1980. அன்றைய தேதியிலே அவர்கள் ஆற்றிய உரை இதுவாகும். மகம் என்பது ஒரு நட்சத்திரம். நட்சத்திரம் நாள் என்றும் கூறப்படும். நாள் என்றால் ஒளி உடையது என்று பொருள்படும். சுயம் பிரகாசமான சூரியனும் ஒரு நாளே, பெரிய நட்சத்திரமே. மகமாகிய விண்மீன் சிங்கராசியில் இருப்பது கும்பமாகிய மாசி மாதத்தில் நிறைமதி விளங்கும் தினமே மாசி மகம் எனப்படும். ஒவ்வொரு ஆண்டிலும் இப்படி மாசி மகம் வரும். இத்தோடு 12 வருடங்களுக்கு ஒரு முறை வியாழன் ஆகிய குருவும் மகத்தில் சந்திரனோடு சேர்ந்து திகழும். இதுவே இத்தினமே மகாமகம் எனப்படுவது. இவ்வாண்டு மகாமகம் செவ்வாய் கிரகமும் சேர்ந்து விளங்குவது ஒரு தனிச்சிறப்பாகும். இப்படி சந்திரன், குரு, செவ்வாய் மூன்றும் மகத்தில் கூடி விளங்குவது நெடுங்காலத்திற்கு ஒரு முறைதான் நிகழும். இதன் உண்மை என்ன? கும்பகோணத்தில் இம்மகாமகத்தை கொண்டாடுவதின் தத்துவம் என்ன? இதனால் மனிதன் தெரிந்து பெறத்தக்கது யாது என்பது பற்றி இன்று புரிந்து கொள்ளுவோம். எல்லாம் வல்ல அருட்பெருங்கடவுள் தனது உண்மையை மனிதனில் வெளிப்படுத்தி ஏற்பித்து அழியா இன்ப வாழ்வில் நிலவச் செய்வதற்கே இவ்வுலகில் யாவையும் நிகழ்த்துகின்றார். இந்த உணர்வோடு சத்விசாரம் செய்வோம். நம் பிண்ட தேகத்தில் கடவுளே ஆன்ம வண்ணமாய் இருந்து உயிர், உணர்வு, அறிவு, ஆற்றல், அனுபவம் எல்லாம் வழங்கி வாழ்விக்கின்றார். வானில் சிங்கராசியில் உள்ள மகம் நம் மெய்ஞான பீடத்திலங்கும் ஆன்ம லயமாகும். இம் பிளஸ் அகம் மகம்.
ஆன்மா கடவுள் ஒளி விளங்கும் ஆன்ம அணுவாம். இவ் ஆன்மா ஓம் என்ற ஒரு மொழியாகவும் குறிக்கப்படும். சாதாரணமாக வெளி நிறை ஒளியின் கூறு ஒன்றை அணு என்றும், அது மனிதனில் கடவுள் அனுபவம் தரத் திகழும் நிலையிலே ஓம் ஆகவும் விளங்குவதாம். இவ்விரண்டிலுள்ள வேறுபாடு அ பிளஸ் இன் பிளஸ் உ, அ பிளஸ் உ பிளஸ் இம். இன் இம் எனும் இரு மெய் ஆக இருக்கின்றன. இவற்றில் இன் ஆறாம் மெய்யெழுத்து வரிசையில் நின்று நாற்புறமும் மேலும் கீழுமாகிய ஆறு திக்கும் நிரம்பிய ஒளி வடிவைச் சூட்டுவது. இம் என்பதோ அகர எண்சான் உடம்பில் உகர உயிர் உணர்வு கொண்டு மகர மெய்யாம் அருகுண பகவனை அருட்பெருஞ்சோதியை உணர்த்துவதாம். ஆனால் இந்த ஞானானுபவம் அருட்பக்குவம் ஏற்படும் போதுதான் வெளியாகும். அந்த பக்குவ காலமே இந்த மகாமக நன்னாளாக இத்தருணம் கண்டுகொள்ளுகின்றோம். அண்டத்தில் உள்ளவை பிண்டத்திலும் உண்டென்ப. பிண்ட ஆன்மாவில்தான் மெய் அனுபவம் சித்திப்பது. இதற்காக அண்டத்தில் வான்வெளியில் ஜோதி காட்சியால் உணர்த்தப் பெறுகின்றது. நம் மெய்யறிவு தலத்தே ஆன்மாலயத்தே தயவு கடவுள் உண்மை சிங்கராசியில் மகமாம் தயவு ஆலயத்தில் சந்திரன், குரு, செவ்வாய் ஆகிய மூன்றே ஞான பிரணவ சுத்த சுவர்ண தேக சித்தியை வழங்க உள்ளதை உணர்கின்றோம். சுத்த சன்மார்க்க முறையால் இவ்வுண்மை கொண்டு தயவால் முத்தி, முத்தேக சித்தி, மூவா இன்ப வாழ்வை பெறுவது நம் கடமையாகும். திருவருள் ஏகதேசத்தால் ஆன்மக் கடவுள் உண்மையை ஒருவாறு உணர்ந்தவர்கள் ஏற்படுத்தியுள்ள கும்பகோண மகாமகத் திருநாள் ஓர் உபாய முறையே. ஆக உண்மையை திருவருளால் கண்டு உயர் இன்ப சித்தி பெற வேண்டுவதே கடமையாக கட்டளையாக கொள்ள வேண்டும் நாம். மற்றபடி பேராரவார பெருவிழா கொண்டாடிவிட்டு வீண் போதல் கூடாது. ஆண்டவர் ஆணையும் அதுவல்ல. ஆன்மாவே அமுத கலசமாம் குடமாகவும், அது உலகப் படைப்பில் உருண்டு உருண்டு வந்து தங்கியுள்ள இம்மனித பிறப்புருவே கும்பகோணமாகவும் உள்ளதாம். ஆன்ம ஆலயமும் அனுபவம் தரும் ஞானம் ஒளிர் குளமும் கும்பேஸ்வரர் ஆலயமும் கும்பகோண 16 மண்டப 16 கோண திருக்குளமுமாம்.
இது 16 கலை நிறை பூர்ண ஞான மதி உண்மையை குறிப்பது. இக்குளத்தில் மாசிமக நாளில் புதுநீர் நிறைத்து பூர்ண சந்திரிகையின் ஒளி படரச் செய்கின்றனர். அந்த நல்வேளையில் கும்பேசுவரர் சிறு விக்கிரகத்தை விழா வைபவத்துடன் வடமேற்கு வாயு மூலையில் முழுக்கு ஆட்டுகின்றனர். தொடர்ந்து பிற ஆலய மூர்த்திகளையும் நீராட்டி மக்கள் கூட்டம் கூட்டமாக தீர்த்தமாடிச் செல்கின்றனர். இப்புனித நீராட்டால் புண்ணியம் பெறுவதாக ஐதீகம். உண்மை இதுதான். தயா ஒழுக்க சத்விசாரத்தோடு கிழக்கு படித்துறையில் இறங்கிச் சென்று எக்ஸ் இந்த குறியீட்டில் நிற்க 16 கோண குளம் நாற்கோண செவ்வகமாக தோற்றும். இது அறம்பொருள் இன்பம் வீடு குறிப்பது. அருள் வெளிப்படுங்காலம் அவ்வொளி அனுபவம் வாயு திக்கிலிருந்து புறப்படுவதாம். நிறை அனுபவம் கொண்டு எழுவதுவே மூழ்கி எழுதலாகும். நிறை அனுபவம் கொண்டு எழுவதுவே மூழ்கி எழுதலாம். இந்த சமயம் சுத்த சன்மார்க்க அனுபவம் வழங்கும் உண்மையை உணர்த்துவதாய் சந்திரன், குரு, செவ்வாய் மூன்றன் அமுத ஜோதி சக்தியின் பயன் ஏற்க செய்ய திருவருள் வெளிப்படுத்தினது. அசுத்த அனித்திய தேகத்தை அமுத புனித நீர் முழுக்கால் சுத்த நித்திய தேகமாக்கி முத்தி சித்தியோடு மூவா இன்பில் வாழ வைப்பது இதன் நோக்கம். உண்மையை ஒன்றும் அறியாது முன்னோர் நம்பிக்கை வழி புண்ணியம் பெற்றுய்யக் கருதியும் புண்ணியர்களை காணலாகும் என்ற எண்ணத்தாலும் பெருவிழா வைபவத்தை கண்டுகளிக்கும் நிமித்தமும் பல நூறாயிரம் மக்கள் சென்று மீள்கின்றனர். அடைகின்ற பயன் என்னவோ? முன்னோர் ஆலய வழிபாட்டு குறிக்கோளே கூட உலகியற் கோரிக்கைகளை நிறைவேற்றப் பெறுதல், முடிவில் உடலை நீக்கிவிட்டு பிறவா நிலை எய்தல் ஆம். இம்முடிவு இறை இன்பானுபவ வாழ்வுக்கு தடையாகும். நிறை தயவால் இரவா நிலை எய்தி இறைமயமாகும். இறைமயமாய் இருந்து கொண்டே இன்பொடு வாழ்ந்து கொண்டிருத்தலாகும். இவ் இரவாபுரம் நல்கும் சுத்த சன்மார்க்கம் திருவருட்பிரகாச வள்ளலார் மூலம் இத்தருணமே வெளியாகியுள்ளது. முன் இந்நெறி இல்லாததால் வாழ்வற்று போனது. இப்போது சுத்த சன்மார்க்கத்தின் அருள் விசாரத்தால் உடல்நிலை உயிர்நிலை தாண்டி ஆன்ம கடவுள் நிலைக்கேறி நின்று அங்கிருந்த வண்ணம் ஆனந்த வாழ்வில் என்றும் விளங்கச் செய்வதுதான் இன்றைய மெயின் நெறிப்பயனாம். அருட்பெரும் ஜோதியை கண்டுகொள்ள வடலூர் தத்துவ சத்திய ஞான சபையும் உள்வளர் அருட்பெரும் ஜோதி அகண்ட தீபமும் வழங்கப்பட்டுள்ளன.
தைப்பூசம் காணத் தவறாதீர் என்று கூறியும் விட்டு சென்றுள்ளார் வள்ளற்பெருமான். ஆனால் மக்களோ அபக்குவ வசத்தால் அருள் ஞானக்கண் பெறாராய் புறத்தே வடலூர் சென்று திரை விலக்கி காட்டப்பெறும் ஜோதிக்காட்சியை கண்டுவிட்டு போனது போல திரும்ப வந்து விடுகிறார்கள். அருட்பெரும் ஜோதியை கண்டுகொண்டார்களா? காண்கின்றது வெறும் ஜோதியே, காணத் தவறாதீர்கள் என்றுதானே சொன்னார், கண்டுகொள்ளச் சொல்லவில்லையே. ஆகையால் தான் புறக்காட்சியால் புனித நலம் உண்டாகவில்லை. அவரோ புருவ நடு நின்று சிர நடு தீப ஜோதியைக் கண்டு அதுவாகவே கலந்து கொண்டு வாழ்கின்றதை மெய்நெறி நின்றோர் காண்கின்றனர். அப்படி அருள் ஒளியாய் இருந்து கொண்டே அருளின்ப வாழ்வில் தழைத்திடுதல் வேண்டும் என்பது திருவுள்ளம். அருட்பெருஞ்சோதியை அகத்திற்கண்டு அதுவாக நிலவச் செய்ய வந்தது வடலூர் ஞானசபை. அப்படி இருந்து கொண்டே நித்தமும் வாழ வகை செய்வது நம் தயவு ஆலயத்து தயாபெருஞ்சோதிபதி. அருட்ஜோதிபதியை அகத்தில் அருள் விளக்கமும் புறம் எங்கும் ஜோதி செயல் விளக்கமும் காண நேர்ந்து இரண்டு கூறாய் நினைக்கத் தோன்றும். அப்படியில்லை. அருள் ஒளியே அகம் புறம் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளதாம். அது என்றென்றும் உள்ள ஒன்றே எனினும் அருளால் அன்றி மற்ற எதனாலும் காணக்கூடாதது. எந்த ஒளியும் தோற்றுவிக்கப்படாத சூனிய வெளியில் கூட அனாதியே இருப்பதும் இப்போதும் மேல் எப்போதும் இருப்பதும் அவ்வருள் ஒளி. இத்தருணம் திருவருள் ஞானத்தால் மட்டும் கண்டுகொள்ளப்படுகின்றது. அகத்தே கண்டுகொண்டு நின்ற வண்ணம் அதன் செயலாக யாவையும் புரிந்து கொண்டு வாழும்போதுதான் அதன் அனுபவம் விளங்குவது. ஆகையால் அருட்பெருஞ்சோதி அக நின்றபடி அனகமாக காரியப்படுகின்றதை அறியலாகும். இந்த இரண்டற்ற அருட்பெருஞ்சோதி வாழ்வு வாழ வேண்டும் ஒவ்வொருவரும். இவ்வருட்பெருஞ்சோதி வாழ்வுக்கு தயவு இப்போது துணை செய்கின்றது. எப்படியெனில், தயாநிலையே நம் உண்மை கடவுள் ஆன்ம நிலையாக அகமிருத்தலின் அந்நிலை நின்று இரண்டுபடாது அனகமாக விரிந்து தயவு ஆக அக உலகில் செயலோடு வாழ முடிகின்றதாம். இதைத்தான் நேற்று மகாமக நாளிலே புறவானில் மக நட்சத்திரத்தில் சந்திரனும் செவ்வாயும் குருவும் ஒரு முக்கோணத்தில் சேர்ந்து விளங்க காட்டிக் கொடுக்க பெற்றதோடு தயாபெருஞ்சோதியின் இசைவையும் விளக்கம் செய்யப்பட்டது. தயவு கடவுள் நமது தயவு ஆலயத்தில் தயா ஒளி விளக்கமாய் விளங்கி கொண்டு தயாபெரும் சுடரை பரப்பி தயாபெருஞ்சோதியை உலகெங்கும் நிரப்ப உதவுகின்றதால் உணர்த்தப் பெறுகின்றோம். இந்த தயா விளக்கும் சுடரும் ஜோதியுமே நம் சிறநடு நின்று மெய்யறிவே விளங்கியும் உயிர் உணர்விலே உணர்த்தியும் உடற்செயல் மூலம் தயா நலத்தை உலகிற் பரப்பிக் கொண்டும் இருப்பதை அத்தயவாலே அறிகின்றோம். முடிவில் இத்தயவின் த த வே ஞானதேக அனுபவத்தையும், ய வே பிரணவதேக அனுபவத்தையும், உ வே சுத்ததேக அனுபவத்தையும் வழங்குவதாய் இருக்கின்றதாம். இந்த திரிதேக சித்தி அனுபவம் உலகில் வெளிப்படுத்தும்படி ஓர் அடையாளமாக இன்றைய வானக்காட்சியும் அமைந்துள்ளது. திருவருள் தந்துள்ள காட்சியாம். இதில் சந்திரன், குரு, செவ்வாய் மூன்றுமே ஞான பிரணவ சுத்த தேகத்தை உணர்த்த வந்தனவாய் முன்பே கண்டோம். நாம் உண்மையாக முயற்சித்தால் திருவருட்பிரகாசரே தம் சுத்த சன்மார்க்க உண்மையையும் அனுபவ சித்தியையும் நம் சுத்த தயவின் மூலம் உலகெங்கும் பரப்ப திருவுளம் கொண்டு ஒவ்வொருவரின் உள்ளும் புறமும் இருந்து உதவி செய்து கொண்டிருப்பதை மெய்யாகவே உணர்வோம். வள்ளல் முன்பு கண்டு வெளியாக்கின சுத்த சிவ சன்மார்க்கம் எல்லோராலும் விரும்பி ஏற்று பயன் கொள்ளும் வண்ணம் இப்போது சுத்த தயா சன்மார்க்கமாக தயவு பொது நெறியாக உலகெங்கும் பரவ வருகின்றது. அவரே தந்தது இந்த தயவு திறவுகோல். தயவுதான் என்னை இந்த மேல்நிலைக்கு தூக்கிவிட்டது என்று மகா உபதேசத்தில் குறிப்பிட்டுள்ளார். தயவு என்ற சொல் தோற்றுவிக்கப்பட்ட காலத்தில் மனித உள்ளம் பக்குவ குறைவு காரணமாக குறை பொருளையே கண்டுகொண்டிருந்தது. நித்திய பரம்பொருள் மனிதனுக்கு உண்மையே வழங்கின போதிலும் அறிந்து கொள்ள முடியாமல் இருந்தது அந்நாள். இந்நாளோ அவரே நம்மில் நிறைபொருளை வெளிப்படுத்தியுள்ளதால் நமக்கும் பக்குவம் உண்டாகி உள்ளதால் உண்மையை அறிகின்றோம். இத்தயவு எங்கும் நிறை அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே நம் தலைநடு தகராகாசத்தில் எகர ஆன்ம அருவுருவாய் விளங்கி நின்று உகர ஆனந்த வடிவோடு வாழ உதவி கொண்டிருப்பதை உணர்கின்றோம். இதனால் இத்தயவுதான் கடவுள் இயற்கை உண்மை வடிவாகவும் நம் உள்ளொளிர் சிற்ஜோதி மயமாகவும் அனக வாழ்வோடு விளங்க வைப்பதாகவும் காண்கின்றோம். இத்தயவின் தெய்வீக அனுபவ வாழ்வுக்கான விளக்க கருத்துக்களை உலகவரெல்லாம் தத்தம் தாய்மொழியில் தெளிவாக தெரிந்து கொண்டு கடைபிடித்து வாழ்ந்து நலம் பெற உதவுவோம். வள்ளல் பெருமான் சத்விசார ஒருமையிலே காற்று அறியா தீபம் போல் இருந்தபோது பெரும் ஜோதியையும் அதன் நடுவிலே மாற்று அறியா பொன்னொழியையும் இதன் நடுவிலே வள்ளல் அருளொளியையும் கண்டார். கண்டு அவ்வள்ளல் ஒளியோடு ஒன்றி அதுவானார். மாற்றமில்லா மாற்றறியாத பொன்னுருவும் வெளி நிரம்பிய அருட்பிரகாச வள்ளல் பேருருவும் ஆக விளங்குகின்றார். இது உண்மையில் தயவு திருவுருவே. இவ்விருமுறையும் விளக்கி தயவு ஒளி உருவாக்கி யாவரையும் வாழ வைக்க தோற்றுவிக்கப் பெற்றுள்ளது தயவு ஆலயமே.
எல்லா கோயில்களும் கடவுள் உண்மையை விளக்கற்கென்றே தோற்றுவிக்கப்பட்டன. அந்த கடவுளை பற்றிய உண்மையை அறிவார் கண்டு அருள் அடைந்து உய்ய ஆலயங்கள் பலவும் ஆக்கப்பட்டன. சத்தியஞான சபையும் தயவு ஆலயமும் தலைநடு தயவு நிலை நின்றுணர்த்தும் தயவு கொண்டு வாழ்வதே எல்லாவற்றிலும் மேம்பட்ட முடிந்த குறிக்கோளாம். கும்பகோண மகாமக வழிபாட்டு முறையால் எதிர்பார்க்கப்படும் பயனை விட அதி மேம்பட்ட அழியா இன்ப வாழ்வு பேறு அடைய சுத்த தயாநெறியால் தயாபெருஞ்சோதி பதியை சார்ந்து இருந்து கொண்டு தனிப்பெரும் தயவு வடிவோடு என்றென்றும் வாழ உலகுக்கெல்லாம் வழிகாட்டுவது கற்பனை கடந்த மெய்நெறிமுறை இதுவாகும். இதிலே ஒரு பின் குறிப்பு அடையாளமிடப்பட்டுள்ளது. பின் குறிப்புகள். இத்தயவாலயத்தை விளங்கச் செய்ய தயாநேயர் பலர் முன் வந்திருக்கின்றனர். தலைமை பொறுப்பேற்று நிறைவு செய்ய திருநிறை KSM Somasundaram கங்கணம் கட்டி கொண்டிருப்பதாக தயாபெருஞ்சோதி முன்னின்று தெரிவித்தார். தயா தர்மசாலை பணி நிறைவு செய்யப்பட வேண்டியுள்ளது. இதில் பலரும் இயன்ற அளவில் உதவி ஊக்குவித்து அத்திருப்பணியை நிறைவேற்ற வேண்டும். எல்லோருடைய நன்முயற்சியால் இத்தயா தர்மம் உயிர் விளக்கத்தோடு தயா மெய்ஞான உணர்வு விளக்கத்தையும் எங்கும் என்றும் பரப்புவதற்கான திருத்தொண்டாய் அமைய வேண்டும். வடலூர் தர்மசாலையில் தொடக்க நாள் முதல், அதாவது 1867 வைகாசி 11ஆம் நாள் முதல் இதுவரையும் இன்னமும் உணவு தயாரித்து பலருக்கு வழங்கப்பெற்று வருவதை அறிவோம். இங்கு இச்சின்மய தயா தர்மசாலையில் தயவு விளக்க முறையில் உயிர் விளக்கமும் அறிவு விளக்கமும் மேற்கொண்டு வாழும் நெறிமுறை விளக்கமும் என்றும் வழங்கப்பெற வேண்டும் என்பது திருவுள்ளமாக ஆணை செய்யப்படுகின்றோம். வாழ்க உலகம் எல்லாம். இந்த சன்மார்க்க சொற்பொழிவானது கடந்த 2/3/1980 வெளியாகியுள்ளது என்பது அன்பர்களின் தகவலுக்காக தரப்படுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, தயவு.